நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Rajamurthy இங்கே பேசும்போது சொன்னார், ஏராளமான அமைப்புகளின் மூலம் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பல்வேறு வகைகளில் அவருடைய புகழ் பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. கலைக்கோட்டம் என்கின்ற திருவையாறு பகுதியில் இருக்கிற கலைக்கோட்டம் என்கின்ற கலைவாணன் என்கின்ற தோழர் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் சார்பில் தான் உலகம் முழுவதும் இருக்கிற 100 எழுத்தாளர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் இயக்கிய 100 புத்தகங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எழுத்தாளர்களை சிறப்பித்தார்கள். மரியாதைக்குரிய மருத்துவர் ராஜமுருகன் சொன்னதைப் போல ஏற்கனவே ஒரு 100 கவிஞர்கள் அவருடைய கவிதை படைப்புகளை வெளியிட்டு சிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மையில் கூட கவி பேரரசர் வைரமுத்து அவர்கள் ஒரு 100 கவிதைகளை ஒன்றிணைத்து 100 கவிதைகள் கவிஞர்களுக்கு அறிவாலயத்தில் ஒரு அவர்களுடைய புகழ் பாடுகிற வகையில் இன்றைக்கு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்படி கலைஞருக்கான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சி. இந்த கலைஞர் அவருடைய நூற்றாண்டில் அவருடைய பெயரால் இன்றைக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. இந்த விருதுகள் பெறுவோர் பட்டியலை பார்த்தால் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. 100 பெயர்கள் பதிவு இங்கே பதிப்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பேருக்கான அந்த சிறப்புகளையும் சொல்வதற்கு எனக்கு நிச்சயம் கொஞ்சம் நேரம் இருந்தால் நிச்சயம் சொல்வேன். நான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறீர்கள். கவிச்சுடர் கவிதை பித்தன் தொடங்கி எனக்கு நேரடியாக அறிமுகமானவர்கள் இதில் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களாக இருந்தாலும், நெல்லை ஜெயந்தாவாக இருந்தாலும், சொற்கோ கருணாநிதியாக இருந்தாலும், வாமுச திருவள்ளுவராக இருந்தாலும், பெருமதிப்பிற்குரிய வல்லம் தாஜுபாலாக இருந்தாலும், பெருமதிப்பிற்குரிய கவிஞர் ரவி பாரதியாக இருந்தாலும், நன்னன்குடி ஔவையாக இருந்தாலும், தஞ்சை இனியனாக இருந்தாலும், காசி முத்துமாணிக்கம் போன்றவர்களாக இருந்தாலும், இதில் இருக்கிற இந்த 100 பேரையும் தனித்தனியே பெயரிட்டு சொல்லுகிற வகையில் ஏறத்தாழ 75க்கும் மேற்பட்டவர்களோடு நேரடியான பரிச்சயம் கொண்டவன் நான். பங்கேற்பதற்கு முன்னிருக்கைகளில் அமர செய்திருக்கிற இந்த பெருமக்கள் இவர்களையெல்லாம் பேச செய்தால் நிச்சயம் இந்த நிகழ்ச்சியை ஒரு நாள் முழுக்க நடத்தி கொண்டிருக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்தவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் அமைத்து இன்றைக்கு ராணி சீதை மன்றம் ஒரு அறிவார்ந்தவர்களுடைய அரங்கமாக அறிவார்ந்த அறிஞர் பெருமக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அமரச் செய்திருக்கிற ஒரு மிக சிறந்தமாக அரங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஏர்வாடி ராதாகிருஷ்ணனால் தான் முடியும் என்கின்ற வகையில் இதை இன்றைக்கு வென்று காட்டியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விருதுகளை பெற வருகை தந்திருக்கிற கவிஞர்கள் இன்னமும் ஏராளமான வகையில் இந்த சமூகத்திற்கு உங்களுடைய தொண்டாற்றிட வேண்டும் என்கின்ற என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கலைஞரை பற்றி எழுதுவதற்கு எல்லோருக்குமே உரிமை இருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவங்களை எழுதத் தொடங்கினால் கோடிக்கணக்கான புத்தகங்களை எழுதலாம். உடன் உட்கார்ந்து பழகியவர்கள் என்கின்ற வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவரிடத்தில் பயன்பெற்றவர்கள் அவருடைய ஆட்சியினால் அந்த திட்டங்களினால் இன்றைக்கு பயனுற்றவர்கள், அவரோடு பழகியவர்கள், இப்படி ஏராளமான பேர் இன்றைக்கு தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் கூட அண்மையில் ஒரு கலைஞருக்கு ஒரு கடந்த ஆண்டு அவருடைய நினைவு நாளின் போது ஒரு சாதனை ஒன்றை நிகழ்த்தினேன். உலகில் அதிகபட்சமான பேர் மாரத்தானில் பங்கேற்று ஓடிய ஒரு நிகழ்வு சென்னையில் நடத்த வேண்டும் என்று நினைத்து கடந்த ஆண்டு அதை நடத்தியும் காட்டினோம். அதற்கு கின்னஸ் சாதனை கிடைத்திருக்கிறது. இப்பொழுது கின்னஸ் சாதனை என்றால் கலைஞர் வரும், கலைஞர் என்றால் கின்னஸ் வரும் என்கின்ற வகையில் அவர் கின்னஸை கலைஞரை பொறுத்தவரை தொட்ட துறைகளிலெல்லாம் வெற்றி கண்டவர். எதிலும் அவருடைய எழுத்து பணி இன்றைக்கு 2 லட்சம் பக்கங்களை எழுதியிருக்கிற ஒரே தலைவர், ஒரே எழுத்தாளர் கலைஞர் அவர்கள்.
கவிஞர் ராசி அழகப்பனை தொடர்ந்து கோ கணபதி சுப்பிரமணியன், கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன். கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களை அழைக்கின்றோம். கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். அரங்கத்தில் உள்ளோர் விருது வழங்கும் போது கரவொலி எழுப்பி மகிழுமாதி அவர்கள். கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு வழங்க வாழ்த்துக்கள். பிருந்தா சாரதி அவர்களை தொடர்ந்து கவிஞர் கவிதாசன் அவர்கள். கவிஞர் ஆபா தமிழன்பன் அவர்கள். கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி தொடர்ந்து வருகிறார். கவிஞர் மானூர் புகழேந்தி அவர்கள். கவிஞர் இதய கீதம் ராமானுஜம். கவிஞர் மானூர் புகழேந்தி அவர்களை தொடர்ந்து கவிஞர் இதய கீதம் கவிஞர் ஆர் வத்சலா அவர்கள். இப்பொழுது விருது பெற்ற கவிஞர்கள் அனைவரும் மேடையிலே அமர்கிறார்கள். அவர்களுக்கான குழு புகைப்படம் எடுக்கப்பட உள்ளது. ஒலி வாங்கி இருக்கும் இந்த பகுதி வழியாக.